அனைவருக்கும் வணக்கம். பாரம்பரிய திருவள்ளுவர் குல வம்சம் பிரசன்ன ஜோதிடர் subam marimuthu, திருப்பூர்லேருந்து இந்த பதிவு உங்களுக்காக. இன்றைக்கு உங்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு விஷயத்தை இன்றைக்கி நான் சொல்ல போகிறேன். ஒரு நோட்டு ஒரு பேனா எடுத்து வச்சுக்கோங்க. நான் சொல்லக்கூடியது எல்லாமே ஆதிகால பரிகாரங்கள். முன்னோர்கள் வகுத்து வச்ச பரிகாரத்தை அது இன்னொரு முறை நம்ம சொன்னால் ஒரு தலைமுறையும் தாங்குங்கிறதுக்காக இந்த பரிகாரத்தை உங்களுக்கு ஒரு தெளிவாக சொல்கிறேன். இது எல்லாமே ஞானத்திலிருந்து உதயமாகியும் பல குருமார்களுடைய ஆசீர்வாதத்தாலையும் நாம் பிறக்கும்போது கொண்டு வந்த புண்ணியத்தாலையும் இந்த பதிவெல்லாம் உங்களுக்கு சொந்தமானது. உங்களுக்கு இது கண்டிப்பாக தேவை. அதனால் இந்த பரிகாரத்தை சொல்கிறேன், நீங்கள் விவரமாக எழுதி வச்சுக்கோங்க. நெல் மணி கேள்விப்பட்டிருக்கீங்களா? நெல் மணி ஒரு கருது ஒரு கதிர் அடித்து நெல்மணியெல்லாம் ஒன்றா சேர்த்தி குப்பியாட்ட கட்டி அழகாக கேரளாவிலையெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த குப்பியாட்ட நெல்மணி வீட்டில் மேலே கட்டி விடுவாங்க. அது உங்களுக்கு தெரியுமான்னு தெரியல, கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். நெல்மணி நெல்மணினா கொஞ்சம் தெரியும். அதாவது நெல் உதிராமல் அப்படியே அறுத்ததை அப்படியே பிடிச்சு ஒன்றா கட்டி விடுவாங்க. அது ஒரு அழகாக கேரளாவிலெல்லாம் பார்த்தீங்கன்னா அது வர்ணித்து அழகாக கட்டியிருப்பாங்க. அது நெல்மணி. அது வந்து வீட்டில் கட்டினீங்கன்னா அந்த வீட்டில் அன்ன தரித்திரம் வராது. அன்ன தரித்திரம்னா என்ன? அரிசிக்கு பிரச்சனை வராது. அதனால தான் நெல் மேலேயே இருக்குது. அதான் நெல்மணி. நமக்கு மேலே நெல்மணி இருக்குது, பயப்பட வேண்டியதில்லை. அது ஒரு பரிகாரம். அது அந்த வீட்டில் அது நெல் வந்து சந்திரனுடைய ஆதிக்கம். சந்திரனா என்ன? மனசு. அப்போ அந்த நெல்மணி கட்டினீங்கன்னா மனசு வீட்டுக்குள்ளே நிம்மதியாக இருக்கும். அதே அந்த அரிசியை ஒரு காலத்தில் நெல்லை விற்று காசாக மாற்றுவாங்க. அதனால் வீட்டில் காசு தங்கும், வீட்டில் ஒரு மகிழ்ச்சி பிறக்கும். இந்த நெல்லை கட்டி வச்சிங்கன்னா நெல் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு சொல். அப்படியே நெல் போட்டால் நெல் முளைச்சிக்கும், ஒரு சொல்லு போட்டால் சொல்லு முளைச்சிக்கும். அப்பேற்பட்ட நெல்மணியை வீட்டில் நீங்கள் கட்டி விட்டு டெய்லி அதை பார்த்துக்கிட்டு இருந்தீங்கனாலும் அந்த நெல்மணியுடைய வாசம் வீட்டுக்குள்ளே இருந்தாலும் உங்களுடைய வாழ்க்கையில் அன்ன தரித்திரம் தீந்துரும், காசு பிரச்சனை தீந்துரும், வீட்டில் மகிழ்ச்சி பிறந்துரும். அதுக்கப்புறம் உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு திருப்திகரமான ஒரு மாற்றங்கள் ஏற்படும். கண்டிப்பாக இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் அடுத்தடுத்து அடுத்தடுத்து வேறு லெவலில் நீங்கள் போயிடுவீங்க. இதுக்கு எல்லாமே ஒரு மூலதனம் உங்களோட வாழ்க்கையில் நீங்கள் ஒரு மிகப்பெரிய ஒரு தெரிஞ்ச ஒரு விஷயம். ஆதி காலத்து பரிகாரங்கள் எல்லாமே சுவையானது தான். இதை நீங்கள் செஞ்சாலே போதும். வள்ளுவர் வாக்குன்னு யூடியூப் சேனல் வச்சுருக்கேன், அதுக்குள்ளே நீங்கள் போய் பாருங்கள். ஆன்லைன்லேயே நம்ம ஜாதகம் பார்க்குறோம். Date of birth, time, place கொடுத்தீங்கன்னா போதும், பேர், ஊர், ஜாதகம் பார்த்து ஃபோன்லேயே நம்ம உங்களுக்கு எளிமையான பரிகாரங்கள், அதுக்கு தீர்வு எல்லாமே அதில் வந்துடும். கண்டிப்பாக வாழ்வது ஒரு முறை, வாழ்த்தட்டும் தலைமுறை. கண்டிப்பாக செய்யுங்க, நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.